நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் Subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க மக்களே, ஒரு தெரு நாயினால் தலைகீழாக மாறிய பெண்ணின் வாழ்க்கை கண் கலங்காமல் பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. அழகியநாயக்கபுரம் கிராமத்தைச் சேர்ந்த 28 வயதான நீலகண்டன் மற்றும் அவரது மனைவி 24 வயதான வனிதா 3 சிறு பிள்ளைகளுடன் வாழ்ந்து வந்தார். கூலி தொழிலாளியாக டிராக்டர் ஓட்டி குடும்பத்தை நடத்தி வந்த நீலகண்டன் 3 மாதங்களுக்கு முன்பு டிராக்டர் ஓட்டிச் சென்ற போது திடீரென ஒரு நாய் குறுக்கே வந்ததால் அதை மோதாமல் காப்பாற்ற முயற்சித்த போது டிராக்டர் கவிழ்ந்து காயமடைந்தார். அதில் இடுப்பு பகுதியில் கடுமையாக அடிபட்டதால் அவர் சிறுநீர் கழிக்க முடியாமல் தவித்தார். அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்ட போது கொரோனா காலம் என்பதால் உடனடியாக ஆபரேஷன் செய்ய முடியாது என கூறி வயிற்றில் டியூப் பொருத்தப்பட்டு வீட்டுக்கு திரும்பி அனுப்பப்பட்டார். வேலைக்கு செல்ல முடியாத நிலையில் குடும்பம் மிகுந்த வறுமையில் சிக்கி 20 நாட்களுக்கு ஒரு முறை டியூப் மாற்றும் நிலை ஏற்பட்டது. சிகிச்சைக்காகவும் அன்றைய உணவுக்காகவும் பணம் இன்றி தவித்த வனிதா கணவரின் காயத்தையும் துயரத்தையும் பார்த்து தினமும் கண்ணீர் வடித்தார். அந்நிலையில் வனிதாவின் துயரக் கதையை ஒரு செய்தியாக வெளியிட்டார். அந்த செய்தியை பார்த்த வாசகர்கள் பலர் உடனடியாக முன்வந்து நிதி உதவிக்கு முன் வந்தார். நீலகண்டன் தாயின் வங்கி கணக்கில் மொத்தம் 1,44,710 ரூபாய் தொகை சேர்க்கப்பட்டது. இந்த தொகையுடன் நீலகண்டன் தனியார் மருத்துவமனையில் ஆபரேஷன் செய்ய முடிவு செய்யப்பட்டு வரும் தஞ்சாவூரில் உள்ள ஒரு பெரிய மருத்துவமனையில் சேர்க்கப்படவிருக்கிறார். இப்போதுதான் என் கணவரின் முகத்தில் சிறு சிரிப்பு தெரிகிறது. எங்கள் உயிர் திரும்பிய மாதிரி இருக்கிறது. எங்களை பற்றி செய்தி வெளியிட்ட அந்த செய்தியாளர் உதவிய நல்ல உள்ளங்களும் எங்கள் குடும்பம் எப்போதும் நன்றி செலுத்தும் என கண் கலங்கி பேசினார் வனிதா. நீலகண்டன் ஆபரேஷன் வெற்றிகரமாக நிறைவேறி அவர் மீண்டும் நடைப்பயிற்சி செய்து சாதாரணமான வாழ்க்கை திரும்ப வேண்டும் என அனைவரும் பிரார்த்திக்கின்றனர். இந்த சம்பவம் சமூக ஊடகங்களின் சக்தி மற்றும் மனிதாபிமானத்தின் சிறந்த எடுத்துக்காட்டாக மாறியுள்ளது. ஆகையால் கடவுள் இருக்கிறார் என்றால் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நல்லது செய்வார் என்று நம்பப்படுகிறது. ஆனால் நாம் எல்லோரும் நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். கண்முன் நடப்பதை பார்த்து கொண்டு இருக்காமல் நம்மால் முடிந்தவரை நல்லது செய்வோம், நலமாக வாழ்வோம். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.